ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. வருகின்ற இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு மிகச்சிறப்பான தமிழ் எண்கணித ஜோதிட வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே தமிழ் வழி எண்கணிதம் சார்ந்த ஒரு அற்புதமான பயிற்சியானது கொடுக்கப்படுகின்றது. அதாவது நீங்கள் பொதுவாக அனைவரும் அறிந்த விஷயம் ஆங்கில வழி எண்கணிதம், அதாவது ஒன்று என்றால் சூரியன், இரண்டு என்றால் சந்திரன், மூன்று என்றால் குரு, நான்கு என்றால் ராகு, ஐந்து என்றால் புதன், ஆறு என்றால் சுக்கிரன், ஏழு என்றால் கேது, எட்டு என்றால் சனி, ஒன்பது என்றால் சுக்கிரன் என்றுதான், ஒன்பது என்றால் செவ்வாய் என்றுதான் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் தமிழ் வழி எண்கணிதத்தில் இது சற்று மாறுபாடு அடைகின்றது. இந்த தமிழ் வழி எண்கணிதமானது குமாரசுவாமியம் நூல் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர தாராபலனை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகின்ற எண்கணிதம் தான் இந்த தமிழ் வழி எண்கணிதம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் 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 ஐந்தாம் எண்ணை அதிகமாக உபயோகப்படுத்துகின்றார் என்றால் நம்முடைய தமிழ் வழி எண்கணிதத்திலே ஐந்தாம் இட எண் என்பது குருவை சுட்டி காட்டுகின்றது. உதாரணமான ஒரு லக்னம், உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். கன்னியா லக்னத்திற்கு குரு பகவான் யார் என்றால் நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான பாதகாதிபதி என்பதை அறிவீர்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் ஐந்தாம் எண்ணை அதிகமாக உபயோகப்படுத்துகின்ற பொழுது, அதாவது வண்டி எண்ணோ அல்லது அலைபேசி எண்ணோ அல்லது வீட்டு எண்ணோ ஐந்தாக அமைய பெற்றுவிட்டால் பொத்தம் பொதுவாகவே அவர் ஐந்தாம் எண்ணிற்குண்டான சோதனைகளை அதிகமாக சந்திப்பார். காரணம் என்னவென்றால் கன்னியா லக்னத்திற்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான குரு பகவான் மிகப்பெரிய பாவி. உதாரணமாக குரு பகவான் நாளிலேயே ஆட்சி பெற்றிருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் ஐந்தாம் எண்ணை உபயோகப்படுத்தினார் என்றால் கடுமையான தோஷங்களை எல்லாம் அவர் அனுபவிக்க நேரிடும். இப்படி ஜாதகத்தில், நம்முடைய ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கின்றார் என்பதை அறிய வேண்டும். ஆக ஐந்து என்பது குருவை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி எண்கணிதத்தில், தமிழ் எண்கணிதத்தில் மிகவும் சிறப்பான முறையில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு எண்களை கொடுத்திருக்கின்றார்கள். அனுபவ ரீதியாக அந்த எண்கள் மிகச்சரியாக வேலை செய்கின்றது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இதை பல இடங்களில் நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஜோதிட வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. அதே போல் இந்த தமிழ் வழி எண்கணிதத்தை பின்பற்றி தமிழ் வழி எண்கணிதத்தை பின்பற்றி பியூஜே ஜோதிட சிஸ்டம் என்ற ஒரு ஜோதிட சிஸ்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த பியூஜே ஜோதிட சிஸ்டம் என்பது பெயர் உச்சரிப்பு ஜோதிடம். அதாவது ஒருவரை ஒரு ஒருவருடைய பெயரை எப்படி அழைக்கின்றார்களோ அந்த பெயரில் தான் அவருடைய வாழ்க்கை துவம் இருக்கும் என்ற ஒரு சூழ்நிலையை மிகவும் விளக்கமாக நாங்கள் கற்பித்துக் கொடுக்கின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சிஸ்டம் தான் இந்த பியூஜே ஜோதிட சிஸ்டம், அதாவது பெயர் உச்சரிப்பு ஜோதிடம்.
தமிழ் எண்கணிதத்தை வைத்து ஒருவருடைய பெயரை உச்சரிக்கின்ற வகையிலே அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற ஒரு உன்னதமான உண்மைத்தன்மை இந்த வகுப்பிலே இடம்பெற்றிருக்கும். இந்த தமிழ் வழி எண்கணிதம் எந்த அளவிற்கு உண்மை என்பதை பல இடங்களில் பல மேடைகளில் நிரூபித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு எண்கணிதம் தான் தமிழ் வழி எண்கணிதம். அதிலே அதிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பியூஜே பெயர் உச்சரிப்பு ஜோதிடம் என்பது. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த விஷயத்தை உங்களுக்காக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சார ஜோதிடம். பொதுவாக பாருங்கள், சார ஜோதிடம் என்றால் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஒருவருக்கு ஒரு திசை நடக்கின்றது என்றால் அந்த திசையினுடைய பலனை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்றால், அந்த திசைநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அந்த நட்சத்திராதிபதியாகத்தான் எழுபத்தைந்து சதவீதம் அந்த திசை வேலை செய்யும். அப்படிப்பட்ட சார ஜோதிடத்தை ஒவ்வொருவருக்கும், வகுப்பில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் அந்த சார ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதாவது அவரவருக்கு நடக்கும் திசை புத்திக்கான பலன் என்ன, அந்த அதை எப்படி அந்த சார ஜோதிடத்தை உபயோகப்படுத்த வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் மிகவும் முழுமையான முறையில் வகுப்பிலே கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒருவருடைய வாகன எண், அதாவது வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அவர்கள் பயன்படுத்துகின்ற வாகன எண், அதே போல வீட்டு எண், அதே போல அவர் பயன்படுத்துகின்ற நிறம் சார்ந்த விஷயங்களை கூட நல்ல முறையில் எப்படி பயன்படுத்த முடியும் என்பதை அனைவருக்கும், வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாகவே நீங்கள் பிறந்த கிழமை என்ற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஒவ்வொருவரும் ஒரு கிழமையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் பிறந்த கிழமைக்கென்று தமிழ் வழி எண்கணிதப்படி ஒரு பலன் உண்டு. நூறு சதவீதம் பொருந்தி வருகின்ற பலன் அந்த பலன். அப்படிப்பட்ட அந்த பிறந்த கிழமையினுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், அதே போல நீங்கள் பிறந்த தமிழ் தேதி என்னவோ அந்த தமிழ் தேதியினுடைய அடிப்படையிலும் உங்களுடைய வாழ்க்கை துவம் அமைந்திருக்கும். அது எப்படி தமிழ் எண்கணிதப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, அது தோஷமாக இருந்தால் எப்படி வாழ்வியல் பரிகாரங்கள் செய்வது போன்ற விஷயங்களை எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில் வகுப்பிலே கற்றுக் கொடுக்கின்றோம். இந்த வகுப்பானது மிகச் சிறப்பான வகுப்பு. காலை பத்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பு நடைபெறும் தேதி என்னவென்றால் இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள விருப்பமுடைய நபர்கள் தாராளமாக உங்களுடைய அலைபேசி எண்களை பதிவு செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.